என்கிட்ட நிறைய நபர்கள் Register Marriage பண்றது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Register Marriage பண்ணக்கூடிய நேரத்தில் அது லவ் மேரேஜாக இருந்தால் கண்டிப்பாக பேரண்ட்ஸோட சிக்னேச்சர் வேணும்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்குறாங்களே, இதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய நபர்கள் கேட்டிருந்தாங்க. இதுதான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த Register Marriage பொறுத்த வரைக்கும் பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு மேரேஜை பண்ணியிருப்போம். அந்த மேரேஜை அரசாங்கத்தினுடைய பார்வையில் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு பேர் தான் Register Marriage அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு இரண்டு ஹிந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இரண்டு நபர்களுமே திருமணம் செய்யறது ஹிந்து மேரேஜ் ஆக்ட் கீழே திருமணம் பண்ணுவாங்க. இதுவே முஸ்லீம்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கான சட்டத்துக்கு கீழே திருமணம் பண்ணுவாங்க. இதுவே கிறிஸ்டியன்ஸா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கான சட்டத்துக்கு கீழே திருமணம் செய்வாங்க. இதுதான் பொதுவான விஷயம். அப்போ அவங்க கோவில்லையோ சர்ச்சிலேயோ திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வந்து திருப்பி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தமிழகத்துல ஒரு சட்டமா இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அப்படி ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, திருமணம் பண்ண போறக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அது அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, இல்ல லவ் பண்ணி திருமணம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இரண்டு நபர்களுக்குமே ஒரே மாதிரியான திருமண முறை தான் இருக்கு. முதல் விஷயம், திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆணுக்கு இருபத்தி ஒரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் திருமணம் செய்யும் பொழுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் அது பெண்ணா இருந்தா அந்த பெண்ணுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி. அப்போ நிறைய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் லவ் பண்ற பொண்ணுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, நான் லவ் பண்ற பொண்ணுக்கு பதினாறு வயசு தான் ஆகுது, இப்பதான் அவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க, இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகல, இப்போ நான் இவங்களை கூட்டிட்டு போய் ஓடி போய் லவ் மேரேஜ் பண்ண போறேன், இதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆணினுடைய திருமண வயசு இருபத்தி ஒன்னு, பெண்ணினுடைய திருமண வயசு பதினெட்டு இருக்கணும். அப்போ பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பெண்ணை நீங்க கூட்டிட்டு போய் திருமணம் பண்றீங்க, இல்ல அரேஞ்ச் மேரேஜே பண்ணி அந்த பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பெண்ணை நீங்க திருமணம் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சைல்டு மேரேஜ் அப்படின்னு தான் எடுத்துக்குவாங்க. இந்த ஒரு குற்றத்துக்காக இந்தியாவில் section nine of prohibition of child marriage act கீழே அந்த ஒரு ஆணுக்கு ரெண்டு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய நேரத்தில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம்ல, நீ திருமணம் பண்றா பாத்துக்கலாம், பொண்ணை தூக்கிட்டு வந்துரு, எங்க வேணாலும் போய் திருமணம் பண்ணிக்கலாம், நம்ம பண்ணிக்கலாம், கோவிலில் வச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவெடுப்பீங்க. அப்போ லவ் மேரேஜ் பண்றதுக்கு பதினெட்டு வயசே அடையாத ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்யறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்க மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ திருமணம் பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் தான் பண்ணுவோம். அப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு நம்மளுடைய திருமணத்தை பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க கேட்பாங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல் தான் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா டென்த்து டுவெல்த்து டிசியே கேட்பாங்க. ஒருவேளை காலேஜ் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டை காமிச்சா போதும். ரெண்டாவது விஷயம், ஆண் பெண் இரண்டு நபர்களுக்குமே ஓட்டர் ஐடி அப்படி இல்லாட்டி ஆதார் ஐடி கேட்பாங்க. ரெண்டு பேருக்குமே பதினெட்டு வயசு இருபத்தி ஒரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக ஆதார் ஐடி அப்படி இல்லாட்டி ஓட்டர் ஐடி கேட்பாங்க. மூணாவது விஷயம், ரெண்டு நபர்களுக்குமான ரேஷன் கார்டை கேட்பாங்க. நாலாவது விஷயம், ஆணுக்கான நாலு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, பெண்ணுக்கான நாலு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை கேட்பாங்க. அதுக்கடுத்து விட்னஸ், அதாவது ஆண் சைடு ரெண்டு பேரும் விட்னஸ் சைன் போடணும், பெண் சைடும் ரெண்டு பேர் விட்னஸ் சைன் போடணும். அப்போ விட்னஸாக வரக்கூடியவங்களுக்கும் வயசு பதினெட்டு தாண்டிட்டாங்களா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக அவங்களுடைய ஆதார் ஐடி இல்லை ஓட்டர் ஐடி ப்ரூஃபையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் திருமணம் பண்ணதுக்கான சான்றிதழ், மேரேஜ் இன்விடேஷன் இருக்கும்ல, அதையும் அந்த டாக்குமெண்ட்டோட நம்ம அட்டாச் பண்ணணும். அடுத்ததா, இல்ல ப்ரோ நான் திருமணம் பண்ணது மண்டபத்துல பண்ணல, ஒரு கோவிலில் போய் தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கோவிலில் திருமணம் பண்ணால் ஒப்புகை சீட்டு அப்படின்னு ஒன்று தருவாங்க. இந்த கோவிலில் இந்த நேரத்தில் இவங்க திருமணம் பண்ணுறதுக்காக அப்ரூவல் வாங்கி திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று கோவிலே தருவாங்க. அப்போ அந்த சீட்டை நம்ம ஆதாரமாக இங்கே சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஃபார்ம் தருவாங்க. அது ரெண்டு ஃபார்மையும் ஃபில் பண்ணணும். இல்லை இதெல்லாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ண முடியாது, நான் வீட்டிலேயே இருந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் T N reginet dot G O V dot in அப்படின்னு சொல்லக்கூடிய கீழே தெரியுற இந்த ஒரு வெப்சைட்ல போனாலே இந்த ஃபார்ம்ஸ்லாம் கிடைக்கும். இதை நம்ம டவுன்லோட் பண்ணி அதில் கேட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அவங்களே ஒரு மெசேஜ் ஒன்று நம்ம நம்பருக்கு அனுப்புவாங்க. அதில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எந்த டேட்டில் போய் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டேட்டுக்கு போனால் போதும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் போய் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நேரில் போய் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போய் கொடுத்தா அவங்க ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டேட்டில் வர வர சொல்லி Register Marriage பண்ண சொல்லுவாங்க. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏழு நாளுக்குள்ளவே அந்த ரிஜிஸ்டர் மேரேஜுக்கான சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா இந்த திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் பேரண்ட்ஸோட சைன் கண்டிப்பாக வேணும்னு சொல்றாங்களே, பேரண்ட்ஸ் சம்மதிக்கல, பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணல, பேரண்ட்ஸ் ஒத்துக்கல அப்படிங்கிறதுக்காக தானே நாங்கள் ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டோம் லவ் மேரேஜுங்கிற பேரில். அப்போ அப்படி இருக்கும் பொழுது பேரண்ட்ஸோட சைன் வேணும்னு சொல்றது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி பல நபர்கள் கேட்குறாங்க. Lovemarraige பண்ணக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த கேள்வி வரும். அப்போ Lovemarraige பண்றவங்க பேரண்ட்ஸோட சைன் வேணுமா அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு ஆண் ஏற்கனவே திருமணம் செய்யல, இந்த ஒரு பெண் ஏற்கனவே திருமணம் செய்யல, ரெண்டு பேருமே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் திருமணம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத ஒரு ஆதாரமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண் சைட்லயோ இல்லை பெண் சைட்லயோ பேரண்ட்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த விதமான சட்டமும் கிடையாது, அரசாணையும் கிடையாது. பொதுவாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல ரிஜிஸ்டரா இருக்கக்கூடியவங்க அந்த திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடியவங்க தான் இப்படி ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை உண்மையிலேயே உங்களால முடியாது, பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர முடியாது, வீட்டில் ரொம்பவே எதிர்ப்பு, நாங்கள் ரெண்டு பேருமே மேஜர் அப்படிங்கிறனால லீகலா எங்களுக்கு இருக்கக்கூடிய அனுமதியின் அடிப்படையில் நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோம், பேரண்ட்ஸ்லாம் வரமாட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு நிலைமையை நீங்க அவருக்கு புரிய வச்சு தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். எந்த விதமான தடங்களும் வராது. விட்னஸோட சைன் தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதே நேரம் திருமணம் செய்யக்கூடியவங்க ஒருவேளை வேறு வேறு மதத்தை சார்ந்தவங்களா, உதாரணத்துக்கு ஆண் முஸ்லீமாவும் பெண் கிறிஸ்டினாவும் இருந்தாலோ, இல்லாட்டி ஆண் கிறிஸ்டினாவும் பெண் ஹிந்துவா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ, இதை வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் அப்படிங்கிற சட்டத்துக்குள்ள திருமணம் பண்ணுவாங்க. இப்படி திருமணம் பண்ணணும்னா இதுக்கு வேற விதமான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதை தனி ஒரு வீடியோவா நான் மேக் பண்றேன். இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை தாராளமா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க நம்மளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.